அன்னை மொழியில் ஆற்றல் சேர்க்கும் விழியில் சுடரும் தன்மானம். வாழ்க எங்கள்.
கொலை நினைவு தினம் 2025. இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற கிழக்கின் தளபதி karuna ammaan அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்று நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக, ஆம், மீண்டும் இந்நிகழ்வை ஆரம்பிக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக tamil மொழி வாழ்த்து இடம்பெறும்.
வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க tamil மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் tamil மொழி எங்கள் tamil மொழி என்றென்றும் வாழியவே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று எங்க tamil மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை வாழ்க tamil மொழி வாழ்க tamil மொழி வாழ்க tamil மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழ்.
தொடர்ந்து பிரதிபரன் அவர்களையும் செந்தூரன் அவர்களையும் அதனைத் தொடர்ந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளையும் மலரஞ்சலி செலுத்துவதற்கு வருகை தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி.
மலர்கின்ற தேசம் பட்டி பலை நதி பாய்கின்ற அழகிய அம்பாறை மகாபலி கங்கை சங்கமமாகும். மூன்று இனங்கள், நால்வகை நெறிகள், ஒரு வகை மனங்கள், இருமொழி, நால்வகை நெறிகள், ஒரு வகை மனங்கள். கண்ணகி சடங்கும் களரி கூத்தும் கண்டோம் இங்கே.
அவர்களும் கௌரவ ஜெயமன்னன் அவர்கள் எமது கிழக்கிற்காய் உயிர் நீத்தவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே 21 ஆண்டுகள் கடந்தும்
இங்கு பொய்கள் கூடியே ஒரு நியாயம் பேசுமோ? தர்மம் தூங்கி போகுமோ? நீதி வெல்லுமோ? இங்கு நேரமா தேசமோ? இது என்னதே? இன்ப துன்பம் என்பதை போன்றது, காலம் நாளை மாறலாம். சோகம் என்ன தோழனே, சூழ்ச்சி வெல்வாய் வீரனே, இன்று ஓய்வெடு, இது என்ன தேசமோ?
பேரில்லை, பிறக்கும் போதும் பேரில்லை, இடையில் தானே குழப்பங்கள், வாழ்க்கையோடு வழக்குகள், ஜெயிக்க போகும் மானிடா உண்மை நீயடா. என்ன தேசமோ இது, என் ஒரு நியாயம் பேசுமோ, தர்மம் தூங்கி போகுமோ, நீதி வெல்லுமோ, இங்கு நேரமா.
மற்றும் சகோதரர்கள்.
பொதுவாக கொஞ்சம் கதைச்சு போடுவோம். ஆமாம், இன்று நாங்கள் இந்த 21வது ஆண்டு இந்த வெருகல் படுகொலை நினைவு நாளை இவ்விடத்திலே அந்த வீர மறவர்களை நினைத்து இன்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இன்று தீபம் ஏற்றி நினைவு கூர்ந்திருக்கின்றோம். உண்மையிலே இந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாள் வரலாற்றிலே. என்றால் அன்று நாங்கள் போராட்டத்தை வீணான உயிரிழப்புகளை தவிர்த்து ஒரு ராஜதந்திர ரீதியாக ஒரு பேச்சுவார்த்தையின் ஊடாக எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கோடு அன்று அண்டம் பாலசிங்கம் அவருடைய தலைமையில் நான் உட்பட அனைவரும் உலகம் முழுக்க நின்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். ஆகவே அந்த கட்டத்திலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதாவது ஒஸ்லோவில் நடந்த இறுதியாக நடந்த பேச்சுவார்த்தையிலே சமஷ்டி முறையான தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதிலே அந்த உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டதின் பிரகாரம் எங்களை தவறாக புரிந்து கொண்டு அன்று தலைமைத்துவங்கள் பிழையான கண்ணோட்டத்தில் பார்க்க முற்பட்டார்கள். ஆகவே அந்த மீண்டும் ஒரு யுத்தத்தை தொடங்கி உயிரிழப்பை கொண்டு வருவதை நாம் விரும்பவில்லை. ஏனென்றால் வடக்கில் இருக்க போராளிகளும் சரி, கிழக்கில் இருக்க போராளிகளும் சரி, பெருந்தொகையான போராளிகளை நாங்கள் அன்று இழந்திருந்தோம். ஆகவே இயேசு குரு சமர், ஆனையிறவு சமர் போன்ற பல சமர்களிலே களமாடிய வீரர்கள் அனைவரும் பெருந்தொகையான தொகையினரை நாங்கள் இழந்திருந்தோம். அவை அந்த இழப்புகளை தவிர்க்க வேண்டும். அதில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த போராளிகள் பல்லாயிரக்கணக்கான போராளிகள் உயிர்கள் வன்னி பெருநிலப்பரப்பிலே தியாகம் செய்யப்பட்டது. ஆகவே இந்த இழப்புகளை தவிர்த்து ஒரு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற கட்டத்தில் முற்பட்ட வேளையில் தான் இந்த பிளவு என்றது ஏற்பட்டிருந்தது. அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக அந்த பிளவு ஏற்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் அன்று யுத்தத்திலே இருந்து ஒதுங்கியிருந்தோம். ஒதுங்கியிருந்து நாங்கள் எங்களுடைய தளபதிகளுடன் உரையாடி மோதலில் ஈடுபடாமல், அதாவது பன்னியிலே இருந்த புலிகள் சாரநிலையை வந்தார்கள் தாக்குவதற்காக, மோதலில் ஈடுபட தவிர்த்து நாங்கள் எங்கள் போராளிகளை நிராயுத பாணிகளாக ஆக்கியிருந்தோம். வீடு ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு வீடுகளுக்கு செல்லும்படி கேட்டிருந்தோம். அந்த வேளையிலே வன்னியில் இருந்து வந்த புலிகள் மிகவும் கொடூரமான முறையில் பல கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட போராளிகளை சுட்டு கொலை செய்தார்கள். இது உண்மையிலேயே எங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர், தேசிய தலைவர் அவர்களுக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்பது வேறு விடயம். அதை நான் உண்மையிலே அறியேன் அதை. ஆனால் இங்கு நடந்த கொடுமைகளை நாங்கள் உண்மையிலே மறக்க முடியாது. என்றால் அன்று பல தளபதிகள், அன்று தலைவரை காப்பாற்றுவதற்காக வன்னி களமுனையிலே நின்று போராடிய பல தளபதிகள் சரணடைந்த பிற்பாடும் உயிருடன் எரியூட்டப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவை இது போன்ற வேதனையான விடயமெல்லாம் நடந்திருந்தது. அதிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தளபதி ராபர்ட் ஜிங்வலி தாத்தா மற்றும் மரிசத்துறையைச் சேர்ந்த பிஷு அவர்கள் மற்றும் நிசாம் துரை போன்றவர்கள் எல்லாம் உயிருடனே கொளுத்தப்பட்ட வரலாறுகள் இருந்தது. ஆகவே அவ்வாறு ஒரு கொடுமையான நிகழ்வுகள் இடம்பெற்றது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அதன் பிரகாரம் அரசியல் ரீதி நீரோட்டத்திலே நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருந்த வேளையிலே ராஜமுத்தி அண்ணன், சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்கள் சுடப்பட்டார் புலிகளால். அதே போன்று கிஞ்சிலி ராஜநாயகம் அவர்கள் சுடப்பட்டார். இவ்வாறு வகை தொகையின்றி பொதுமக்கள், ஆதரவாளர்கள், சரி நிராயுத பாணியாளாக நின்ற போராளிகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே அந்த நிகழ்வை நாங்கள் இன்று இதிலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். இன்று மாத்திரமல்ல, இதிலே நான் உண்மையிலே மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் தமிழர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் அவர்களுக்கு. என்றால் அவர் ஒவ்வொரு வருடமும் இதை நினைவு கூர்கின்ற பொழுது எனக்கு அறிவிப்பது வழக்கம். ஆனால் சில தேவை நிமித்தங்களில் அன்று வர முடியாத சூழல் இருந்தாலும் நாங்கள் இந்த மனதுக்குள்ளே அந்த அந்த எண்ணங்கள் எந்த நாளும் எங்களுக்கு அந்த உணர்வுகள் ஒரு தீயாக எரிந்து கொண்டே இருக்கும். அவை இன்று கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. உண்மையிலே அதை நாங்கள் அனைவரும் சேர்ந்து, எங்கள் தளபதி ஜெயம் உட்பட, பொதுச் செயலாளர் பிரசாந்தன் உட்பட அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்விலே பழைய தளபதிகளும் வந்திருக்கின்றார்கள். மகளிர் தளபதிகள், போராளிகள் அனைவரும் வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இது மறக்க முடியாத விடயம். இதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்று நாங்கள் இயக்கத்திலிருந்து விலகியது என்பது நாங்கள் காட்டிக் கொடுப்பதற்கோ துரோகம் செய்வதற்கோ அல்ல. மாறாக ஆயுதங்களை கைவிட்டு ஒரு ஜனநாயக நீரோட்டத்திலே போராட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் அன்று கைவிட்டோம். ஆகவே அந்த காலத்தில் இருந்த ஊடகங்கள் அதை திரிவுபடுத்தி கிழக்கு மாகாண போராளிகள் அனைவரும் துரோகிகளாக என்ற பட்டத்தை சூட்டி தேவையற்ற பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அதிலே நிராஜ் டேவிட் என்று ஐபிசியிலே இருக்கின்ற ஒருவர் நேரே கண்டதை போன்று பல விடயங்களை திரிவுபடுத்தி இன்று அந்த இளைஞர்களுக்கு அதை ஊட்டியிருந்தார். அவை அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று எத்தனையோ தளபதிகள் இன்று உலகத்திலே எல்லா நாடுகளிலும் வாழ்கின்றார்கள். ஆகவே அவர்களெல்லாம் புரிந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இதில் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், எங்களுடைய கிழக்கு மாகாண போராளிகள் யாராவது துரோகியாக இருந்திருந்தால் வன்னியிலே நடந்த போர்க்களத்தில் ஒவ்வொரு இராணுவ முகாமிலும் அவர்கள் நின்றிருப்பார்கள். ஆகவே ஒரு போராளியாவது வன்னி களமுனையிலே நின்றிருந்தால் அதை அவர்கள் நிரூபிக்கட்டும். அதன் பிற்பாடு நாங்கள் இந்த கருத்தை வாபஸ் வருவோம். ஆனால் இங்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் புலிகளுக்கு எதிராக இளைஞர்கள் ஆயுதம் தூக்கினார்கள். என்ன காரணம் என்றால், நிராயுத பாணிகளாக்கி விடப்பட்ட இளைஞர்கள் மீது வன்கொடுமைகளை மேற்கொண்டார்கள். அவர்களை திரத்தி திரத்தி கொலை செய்தார்கள். ஒரு வழி இல்லை அவர்களுக்கு. அன்று ஆயுதம் தேக்கியது என்பது உண்மையான விடயம். அதை அனைவருமே நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஏனென்றால் தவிர்க்க முடியாத விடயம் அது. ஏனென்றால் அவர்கள் வந்து சுடும் பொழுது நாங்கள் தலையை கொடுப்பதற்கு இங்குள்ள இளைஞர்கள் எல்லாம் முட்டாள்களும் இல்லை, மடையர்களும் இல்லை. ஆகவே அதை அன்று விடுதலை புலி தலைமைகள் அதை புரிந்து கொண்டு சிறந்த முறையில் கையாண்டிருந்தால் இன்று நாங்கள் அரசியல் ரீதியான பாரிய வெற்றியடைந்து இன்று உலகமே போற்றுகின்ற அளவுக்கு வடக்கு கிழக்கிலே ஒரு பாரிய கட்டமைப்போடு இன்று இருந்திருக்கலாம். ஆகவே இவற்றையெல்லாம் வருங்கால இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் இன்றைய நினைவு நாள் 21 வருடம். அவை அந்த 21 வருடங்கள் எங்கள் பிளவுக்கு பின்புக்கு பிறந்த இளைஞனின் வயது இன்றைக்கு 21. அவை அவ்வாறான இளைஞர்களுக்கு உண்மையிலே இந்த வரலாறுகள் தெரியாது. ஆகவே திரிவுபடுத்துகின்ற வரலாறுகளை ஏற்றுக்கொள்ளாமல் வரலாறை தெரிந்து கொண்டவர்கள் நாங்கள் உங்கள் மத்தியில் இருக்கின்றோம். ஆகவே எங்கள் பின்னால் அணி திரண்டு எங்களுடைய மாவீரர் குடும்பங்கள், போராளி குடும்பங்களை உயர்த்துவதற்கும் அவர்களுடைய தியாகங்களை கௌரவிப்பதற்கும் அனைத்து மக்களும் தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.